வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு மாநகர சபை யாருக்கு? நேற்று நடந்த திடீர் திருப்பம், மகிழ்ச்சியில் அனுர. தெஹிவளையை நேற்று உலுக்கிய துப்பாக்கி சூடு, பின்னணியில் படோவிட்ட அசங்க, துப்பாக்கிதாரி முன்னாள் விமானப்படை வீரர் என தகவல். மாணவி அம்ஷிகாவின் மரணம், அதிபருக்கு எதிராக எடுக்கப்பட்ட முக்கிய நடவடிக்கை. அம்ஷிகாவின் வழக்கில் திடீர் திருப்பம், ஆசிரியருக்கு அநீதி இழைக்கப்பட்டதா? சட்டத்தரணி விளக்கம். சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள உப்பு விவகாரம், பொதுமக்களிடம் அரசாங்கம் விடுத்துள்ள முக்கிய வேண்டுகோள். இந்தியாவில் தொடர் தாக்குதல்களை நடத்திய உயர் தளபதி பாகிஸ்தானில் சுட்டுக் கொலை.
உள்நாட்டு செய்திகள்.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு அரசியல் கட்சிகளுக்கு பெரும்பான்மையின்மையால் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்க பல்வேறு சுயேட்சை குழுக்கள் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் கொழும்பு மாநகர சபைக்கு போட்டியிட்ட சுயேட்சை குழுக்களுக்கும் இடையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பெலவத்தையில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இதன்போது தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பதாக பல சுயேட்சை குழுக்கள் தமது நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளன. இதனிடையே அரசாங்கத்திற்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களில் ஏனைய எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் பொது இணக்கப்பாட்டை எட்டியுள்ளன. தெஹிவளை நெடிமால பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடனும் கடந்த 5ஆம் திகதி கல்கிசையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடனும் படோவிட்ட அசங்க என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி தொடர்பு பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று மதியம் தெஹிவளை நெடிமால பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத 2 நபர்கள் பொலித்தீன் கடை உரிமையாளர் ஒருவரின் மகனை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தினார். குறித்த துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் உயிராபத்து ஏற்படவில்லை.
இந்நிலையில் சந்தேக நபர்கள் வந்த மோட்டார் சைக்கிள் பின்னர் மீகொட கலுவலதெனிய பகுதியில் உள்ள ஒரு நெல் வயலுக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. பொலித்தீன் கடையின் உரிமையாளரான பாக் காமினியின் மகனை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் பொலித்தீன் கடை உரிமையாளர் திட்டமிட்ட குற்றவாளியான படோவிட்ட அசங்கவின் உறவினர் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கல்கிசை கடற்கரை சாலையை சுத்தம் செய்து கொண்டிருந்த 19 வயது இளைஞரை துரத்தி சென்று சுட்டுக் கொன்ற துப்பாக்கிச்சூடு நடத்தியவரும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் கல்கிசை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலையில் தொடர்புடைய அனைத்து சந்தேக நபர்களும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மற்றும் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற நபரை தவிர அவர்களுக்கு ஆதரவளித்த ஏனைய 2 பேரும் குறித்த குற்றச்செயலுடன் தொடர்புடையவர்களாக கருதப்படுகின்றனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவரிடம் இருந்து உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட ஒரு கையெறி குண்டு, 15.9 மில்லிமீட்டர் தோட்டாக்கள் மற்றும் 2 மோட்டார் சைக்கிள் உரிம தகடுகள் ஆகியவையும் கண்டுபிடிக்கப்பட்டன. கொட்டாவ விகார மாவட்டத்தில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் முன்னாள் விமானப்படை வீரர் என தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் வந்த மோட்டார் சைக்கிள் கொட்டாவ மாம்புல்கொடவில் உள்ள ஒரு வீட்டின் பின்னால் பிரிக்கப்பட்டு புதைக்கப்பட்ட நிலையில் 2 போலி எண் தகடுகளுடன் கண்டெடுக்கப்பட்டது. இதற்கிடையில் குறித்த துப்பாக்கியை திருமணமான ஒரு தம்பதியினர் கொலைக்காக துப்பாக்கிதாரியிடம் கொடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு அந்த துப்பாக்கியை தம்பதியினரிடம் திருப்பிக் கொடுத்ததாகவும் போலீசார் கூறியுள்ளனர். படோவிட்ட அசங்கவின் அறிவுறுத்தலின் பேரில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு அந்த தம்பதியினர் துப்பாக்கியை கொடுத்ததாக இப்போது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட 28 வயதுடைய முன்னாள் விமானப்படை வீரர் என்றும் தெஹிவலை கடவத்த பகுதியில் ஒருவரை சுட்டுக் கொன்ற முந்தைய சம்பவத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் என்றும் போலீசார் கூறுகின்றனர்.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் தற்கொலை செய்து கொண்ட பாடசாலை மாணவி முன்னர் கல்வி கற்ற பாடசாலையின் அதிபர் கல்வி அமைச்சுக்கு மாற்றப்பட்டுள்ளார். பதில் அதிபராக கடமையாற்ற கல்வி அமைச்சின் உத்தியோகத்தர் ஒருவர் குறித்த பாடசாலைக்கு தற்காலிகமாக நியமிக்கப்பட்டுள்ளார். மாணவி விடயத்தில் பாடசாலை நிர்வாகம் அசமந்த போக்கில் நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொட்டாஞ்சேனை பகுதியில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்த பாடசாலை மாணவியை துஷ்பிரயோகம் செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றத்தை நீதிமன்றத்தில் முன்வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி ஜூன் 23ஆம் திகதி நீதிமன்றத்தில் உண்மைகளை சமர்ப்பிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட முறைப்பாடு தொடர்பாக முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் கொட்டாஞ்சேனையில் அண்மையில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த மாணவி அம்ஷிகாவிற்கு நீதி கோரி பாரிய போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் கொட்டாஞ்சேனை பகுதியில் உயிரிழந்த பாடசாலை மாணவி தொடர்பான வழக்கின் சந்தேக நபரான பாடசாலை ஆசிரியர் மீதான விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் விசாரணை அறிக்கைகளை ஜூன் 23ஆம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் மாணவியின் மரணம் தொடர்பில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள ஆசிரியரின் சட்டத்தரணி பொதுமக்களால் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை மறுத்ததுடன் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பில் ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்த அவர் பொய்யான குற்றச்சாட்டுகள் சமூக ஊடகங்களில் பரப்பப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
எங்களை உங்களுக்கு இன்னும் தெளிவுபடுத்தி சொல்லலாம். யார் குற்றவாளிகள், இந்த பெண் பிள்ளையின் சாவுக்கு யார் காரணமானவர்கள் என்றதை நான் கூற முடியும். ஆனால் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெறுகின்றது. நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெறுகிறது. பிள்ளையின் சாவு சம்பந்தமாக விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிறுவர் பெண்கள் பிரிவில் விசாரணை நடைபெற்று, ஆணைக்குழுவில் விசாரணை நடைபெற்று, பல விசாரணை CIDயில் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே உரியவர்கள் தயவு செய்து உங்களுடைய ஆவணங்களையும் உங்களுடைய ஆதாரங்களையும் உரிய உரிய நிறுவனங்களுக்கு வழங்குவதிலோடைய இந்த கல்வித்தாயின் மீது ஏற்பட்ட களங்கத்தை போக்குவதற்காக எவரும் முயற்சி செய்யவில்லை. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அதிபர் கூட 35 வருஷ ஆசிரிய வரலாற்றை கொண்டவர். ஏற்கனவே 15 வருடம் ஒரு பெரிய ஆண்கள் பாடசாலையில் திறம்பட சேவையாற்றி எங்களுடைய பாடசாலையில் விரும்பி அவரை நாங்கள் உள்வாங்க கேட்டு 2.5 வருஷம் இந்த பாடசாலையை திறம்பட செயற்படுத்தி கொண்டு வந்தவர். அவருடைய சேவையை கேள்விக்குட்படுத்தி அவர் தனிப்பட்ட முறையில் விசாரணை செய்யவில்லை. குறிப்பிட்ட அதற்கும் ஆசிரியர்களை நியமித்து அவர்களோட பெற்றாரோட தொடர்புறதுக்கு ஒருவர், ஆவணங்களை பரிசீலிக்கிறதுக்கு பாதுகாக்கிறது என்று பலவிதமான செயற்பாடுகள் உரிய முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. யாரும் இது சம்பந்தமாக தேவையான விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதை விடுத்து அபாண்டமாக இந்த பெண் பிள்ளைகள் படிக்கிற பாடசாலை மீது களங்கம் ஏற்படுத்தக்கூடாது என்றும், அவ்வாறு எவ்வாறான நடவடிக்கை ஏற்பட்டால் அந்த பெற்றார் மீது அந்த பிள்ளை மீது அக்கறை கொண்டவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு நடவடிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் அவ்வாறு இலவசமாக சட்ட உதவி செய்கிறதுக்கு எத்தனையோ சட்டத்தரணிகள் காத்திருக்கின்றார்கள். அவர்கள் அணுகி நீங்கள் நீதிமன்றத்தில் உங்களோட கருத்துக்களை வைக்கலாம். அதை விட்டு இந்த சோசியல் மீடியாவில் உங்களோட கருத்துக்களை வைப்பது தவறான விடயம். அது நீதிமன்ற நடவடிக்கையை களங்கம் ஏற்படுத்தும், அதை பாதிக்கும் என்று சொல்லி இவ்வாறு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டாம். இந்த வழக்கு மீண்டும் 6ஆம் மாதம் 23ஆம் தேதி அழைக்க இருக்கின்றது. அது மட்டுமில்லை, இந்த ஆசிரியர் கூட இதுக்கு நீதி வேண்டும் என்றதுக்கு அடிப்படையில் பல அதிபர் இந்த அதிபர் மீதும் கூறியிருக்கிறார், நீங்கள் இவ்வாறான நடவடிக்கை கட்டாயம் ஏற்படுத்தி தனக்கு தீர்ப்பு தர வேண்டும். இவர் சந்தேக நபராக காணப்படுகின்றார். இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. ஆகவே இவ்வாறான தவறான அவருடைய பிள்ளைகளின் படங்கள் அல்லது இந்த மாணவர்களின் படங்கள், இவ்வாறான படங்களை பரப்புவதை பிரசுரிப்பதை தயவு செய்து தவிர்க்குமாறு.
கிலோ கணக்கில் உப்பு கொள்வனவு செய்வதற்கு அனுமதி அளிக்க முடியாது என அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்துள்ளார்.
ඇත්තට ලුණු හිගයක් තියෙනවා. ඒ ලුණු හිගය ඇති වෙලා තියෙන්නේ මේ ලුණු නිෂ්පාදනය කරන ක්‍රියාවලියේ තියෙන ස්වභාවික තත්ත්වය විසින් ඇති වෙච්ච දෙයක්.
இலங்கையில் உப்பளங்கள் அமையப்பெற்றுள்ள அநேகமான இடங்களில் பெய்த கடும் மழையினால் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார்.
මෙට්‍රික් ටොන් 20 ගානේ පුත්තලමෙන් අපිට මාසෙකට විතර ලුණු දෙන්න තියෙනවා තව. මේ දෙන අතරේ වැස්ස කාලගුණ තත්ත්ව වෙනස් වෙනකොට ඉතින් අපි ප්‍රාර්ථනා කරනවා අපිට තව ලුණු කඩන්නත් පුළුවන්. වතුර ඉවත් කරලත් පාලනය කරගන්න බැරි තරම් වහිනවා නම් මොකද කරන්නේ?
எதிர்பார்க்கப்பட்ட அளவில் உப்பு உற்பத்தி செய்ய முடியாத காரணத்தினால் நாட்டில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார். காலநிலையை கட்டுப்படுத்துவதற்கு அரசியல்வாதிகளுக்கோ அல்லது அதிகாரிகளுக்கோ முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் உப்பினை இறக்குமதி செய்ய அரசாங்கத்திற்கு நேரிட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் 1 கிலோகிராம் கொள்வனவு செய்யும் மக்கள் 10-15 கிலோகிராம் எடையுடைய உப்பினை கொள்வனவு செய்து களஞ்சியப்படுத்தி வைத்துக் கொள்ள அனுமதிக்க முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உப்பு விநியோகத்தை கட்டுப்பாட்டுடன் மேற்கொள்ள வேண்டும் என அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி குறிப்பிட்டுள்ளார்.
එතකොට මෙතනින් පටන් ගත්තම මේ ක්‍රියාවලිය ලුණු අර දින 45 පටන් ගන්න තැනට එනකන් එන්න කොච්චර කාලයක් යනවද?
தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி படிப்படியாக நாடு முழுவதும் நிலை பெற்று வருவதனால் இன்று நாட்டின் பல பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல், மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். கிழக்கு மாகாணத்தில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமேல், வடமத்திய, வடக்கு, மத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
வெளிநாட்டு செய்திகள்.
இந்தியாவில் தொடர் தாக்குதல்களின் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் உயர் தளபதி பாகிஸ்தானில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவில் பல பயங்கரவாத செயல்களுடன் தொடர்புடைய லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் முக்கிய தலைவர் சைஃபுல்லா காலித் என்பவரே இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். மாட்லி நகரில் அவர் தனது இல்லத்திலிருந்து வெளியே வந்தபோது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக வெளியில் செல்வதை தவிர்க்குமாறு லஷ்கர் அமைப்பால் கடுமையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தும் அவருக்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தும் இந்த கொலை சம்பவம் அரங்கேறியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய அதிகாரிகளால் குற்றம் சாட்டப்பட்ட சைபுல்லா காலித் 2005 பெங்களூரு இந்திய அறிவியல் காங்கிரஸ் தாக்குதல் மற்றும் 2006 நாக்பூர் RSS தலைமையகம் மீதான தாக்குதல் மற்றும் 2008 ராம்பூர் CRPF முகாம் தாக்குதல் ஆகிய மூன்று பெரிய பயங்கரவாத தாக்குதல்களின் முக்கிய குற்றவாளியாக கருதப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று தாக்குதல்களிலும் ஏற்பட்ட உயிரிழப்புகள் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
காசா முழுவதையும் கட்டுக்குள் கொண்டு வருவோம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 2023ஆம் ஆண்டு முதல் பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் போரை தீவிரப்படுத்தி வருகின்ற நிலையில் இதுவரை இஸ்ரேலின் தாக்குதலில் 60,000 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த 3 நாட்களில் காசாவில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் இஸ்ரேலின் தாக்குதலில் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் நேற்று திடீரென பாலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு கொண்டு செல்லும் வாகனங்களை இஸ்ரேல் அனுமதித்தது. இருப்பினும் காசா பகுதி முழுவதையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர உள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஹமாசுடன் சண்டை தீவிரமாக இருக்கிறது, நாங்கள் முன்னேறி வருகிறோம், விரைவில் காசா முழுவதையும் கட்டுக்குள் கொண்டு வருவோம், இதில் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம், எங்கள் வெற்றியை தடுக்க முடியாத வகையில் நாங்கள் செயல்படுவோம் என தெரிவித்துள்ளார். இது குறித்த காணொலி வெளியாகி பல்வேறு தரப்பில் இருந்து கண்டனங்கள் எழுந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான பின்னணியில் இந்த பிரச்சனையை ஈரான் உற்று நோக்கி வருகிறது. ஹமாசுக்கு ஆதரவாக ஈரானின் ஹவுதி குழுக்கள் தாக்குதலை மேற்கொண்டு வந்தன. இப்போது ஹமாஸை இஸ்ரேல் நெருங்குவதால் இதில் ஈரான் தலையிடவும் வாய்ப்பு இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.